வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில கேரளாவுல ஆண்கள் செய்யக்கூடிய அட்ராசிட்டி ஸ்டோரி தான் பார்க்க போறோம். ஒரு தற்கொலை, ஒரு தவறான வீடியோவால ஒரு தற்கொலை நடந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றதையும் அது எவ்வளவு தவறானது அப்படின்றதையும் பேச போறோம். உங்களுக்கு தெரியும், ஒரு பொண்ணு ஒரு தப்பா வீடியோ எடுத்து, deepak என்பவர் கோழிக்கோடை சேர்ந்தவர், ஒரு துணிக்கடையில வேலை பார்க்கிறவர், அவர் என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாரு, பாலியெல்லாம் சுரண்டல் பண்ணாரு அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அது வைரல் ஆகுது. 20 லட்சம் 25 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் அந்த வீடியோ பாக்குறாங்க. பார்த்துட்டு அந்த வீடியோ வைரலான பிறகு அதை பார்த்த deepak அவமானப்பட்டு தற்கொலை செஞ்சுக்கிறாரு போன சனிக்கிழமை. இது நடந்த பிறகு என்ன ரியாக்ஷன் நடந்தது அப்படின்றத ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கணும். இந்த பிரச்சனை நடந்து இதனால் ஒரு தற்கொலை நடந்த பிறகு இந்தியா முழுவதும் இந்த தற்கொலை குறித்து பேசுபொருள் ஆனது. நல்லது. ஒரு தவறான காரியத்தால, தவறான செய்கையால ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னா அந்த தற்கொலையின் பக்கத்துல நிக்கிறதுல 100% நியாயம் இருக்கு. ஆனா எந்த நோக்கி போயிட்டு இருக்குன்னா, பொம்பளைங்களே அப்படிதான் அப்படின்ற செய்தியை நோக்கி போகுது. பெண்களே அப்படிதான் பண்ணுவாங்க, பெண்களே இப்படிதான் பொய் பரப்புவாங்க, பெண்களே இப்படிதான் நம்மள ஹராஸ் பண்றதா மாட்டி விடுவாங்க அப்படின்ற மாதிரி கேலி கிண்டலாக இது போயிட்டு இருக்கு. நான் தொடக்கத்திலேயே இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடும் போதே நான் தெளிவா ஒரு விஷயத்த பதிவு பண்ணேன். இந்த விஷயத்த பேசும்போது இன்னும் கவனமாக நம்ம பேசணும்னு சொன்னேன். ஏன்னா பஸ்ல, ட்ரெயின்ல, போக்குவரத்துல பெண்கள் மீதான பாலியல் அத்துமீறல்கள் அதிகம். 3ல 2 பெண்கள் பாலியல் அத்துமீறலை ஒரு நாளைக்கு எதிர்கொள்ளுகிறார்கள். 3 பெண்ணு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல ஒரு 2 பெண்கள் கட்டாயமா பாலியல் அத்துமீறல்களுக்குள்ள சிக்கிறாங்க. இது யதார்த்தம். அதனாலதான் பாதுகாப்பாக இருப்பதற்காக பல திட்டங்களை நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம். பஸ்ல போகும்போது தொடுறது, ஆபாசமா சைகை காட்டுறது, ஆபாசமான வார்த்தைகளை சொல்றது, எல்லாரும் அதை கிராஸ் பண்ணி தான் வந்திருப்போம். கூட்ட நெரிசலை பயன்படுத்தி அவங்களை அபியூஸ் பண்றதெல்லாம் நடக்குது. இது எதுவுமே நடக்கல, அந்த பொண்ணு போலியா ஒரு வீடியோ எடுத்து போட்டுருச்சு, அதனால பாருங்க நான் அப்படிலாம் இல்லை. ஒரு ஆள் தப்பு பண்ணாங்கன்னா இப்படி ஒரு தப்பே நடக்கலன்ற பொருள் இல்லை. அந்த பொண்ணு பண்ணது தப்பு, அதனால ஒருத்தர் அவமானப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, அது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரியது. ஆனா இப்படி எதுவுமே நடக்கல, நாங்கெல்லாம் யோக்கியமா தான் போயிட்டு வரோம் அப்படின்னு பொதுப்படையாக குற்றவாளிகளை காப்பாற்றுகிற மனநிலையில இருக்க அது தவறு. நம்ம பிள்ளைங்க பஸ்ல போறாங்க, நம்ம பேரம்பேத்திங்க, நம்ம குழந்தைங்க, நம்ம தங்கச்சிங்க எல்லாரும் பஸ்ல போறோம், எல்லாரும் பஸ்ல வரோம், ட்ரெயின்ல போறோம், எல்லா இடங்கள்லயும் போறோம். இந்த பாலியல் அத்துமீறல் எல்லா இடங்களையும் நடக்குது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா இதை பிரிச்சு பார்க்க தெரியணும். இப்படி ஒரு தவறு நடந்தா அந்த பொண்ணு மேல தப்பு இருக்குன்னா அதை நீங்க சுட்டி காட்டுங்க.
ஆனா ஒட்டுமொத்தமா இப்படி நடக்கவே இல்லை, ஆண்கள் பாதுகாப்பு இயக்கத்தை ஆரம்பிக்கிறோன்றது அது நியாயம் இல்லை. கேரளால என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஒருத்தர் தன் உடம்பு முழுசையும் முள்ள கட்டிக்கிட்டு பஸ்ல ஏறாரு. கையில ஃபுல்லா முள்ளு கட்டிக்கிட்டு, முள்ள கட்டிக்கிட்டு அவர் பஸ்ல ஏறாரு. சேஃப்டி ஜோன் அம்மா, அவர் சேஃப்டியா இருக்காரம்மா. இன்னொருத்தர் என்ன பண்றாரு, அட்டைப்பெட்டிய நிறைய பேரு அட்டைப்பெட்டிகளை மேல கவுத்திக்கிட்டு அதுல எழுதிக்கிட்டு நாங்கெல்லாம் யாரையும் தொடமாட்டோம் அப்படின்னு அட்டைப்பெட்டியில எழுதிட்டு போறோம். பாருங்க,
വെച്ചിട്ട് നിക്കണേ.
ഞാനേ കൊണ്ടോട്ടി ഒന്ന് പോണാളാ.
ആ കൊണ്ടോട്ടോ തന്നെ.
ജീവിക്കാനുള്ള ബോധ്യം കൊണ്ടാണ് മുല്ലച്ചേച്ചി.
ആ വാ മുള്ളച്ചെട്ടിന്
ജീവിക്കാനുള്ള ബോധ്യം കൊണ്ടാണ്.
ജീവിക്കാനുള്ള പൂതിയാ. ആ എന്നാ കട നോക്കട്ട് നോക്കിയാ നിങ്ങൾ വൈക്കോളെ.
Kerala right now. This is what people are seeing on buses
இதெல்லாம் தாண்டி ஒருத்தர் பெண்கள் ஏறாத பஸ் அப்படின்னு ரீல்ஸ் போடுறாரு. இந்த பஸ்ல எல்லாரும் வாங்க, ஆண்கள் ஏறுங்க, இது பெண்கள் ஏறாத பஸ் அப்படின்னு ஒரு வீடியோ பாருங்க.
പെണ്ണുങ്ങൾ കയറാത്ത ബസ്, പെണ്ണുങ്ങൾ കയറാത്ത ബസ്, തട്ടലില്ല മുട്ടലില്ല വീഡിയോ ഇല്ല.
சரி, இதெல்லாம் தாண்டிட்டு இன்னொருத்தர் கிரிக்கெட் பேடு, இந்த காலில் கட்டுறோம்ல, கிரிக்கெட் ஆடுறவங்க கட்டுவாங்களா, அதை தூக்கி கையில கட்டிக்கிட்டு வந்து பஸ்ல ஏறாரு.
and on social
அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு உளவியல் இருக்குங்க. ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா அந்த தப்பை சரி பண்றதுக்கு பதிலா வேற ஒரு தப்பா செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, அல்லது தன் பக்கத்துல இருக்கிற நியாயத்தை சொல்லிக்கிட்டே இருப்பது. எல்லா ஆண்களும் குற்றவாளிகள் இல்லை, அதே சமயத்துல எல்லா ஆண்களும் யோக்கியவான்களும் இல்லை. பஸ்ல பிரயாணம் பண்ற பெண்கள் படுற அவமானத்தை நம்ம பார்க்கத்தான் செய்யறோம். ஒரு முறையாவது அந்த அவமானத்தை நம்ம சந்திக்காம வரல, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா இப்படி செய்யறதன் மூலமா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? இப்படிலாம் ஒண்ணுமே நடக்கல, பெண்களா உருட்டி விடுறாங்க, பெண்களா வாய்க்கு வந்ததை பேசுறாங்க, நாங்க பூரா ரொம்ப ஞானிகள் அப்படின்னு சொல்ல வர்றாங்களா? அல்லது இப்படி செய்வதன் மூலமாக ஒட்டுமொத்த பெண்கள் மீதான சுரண்டலை திசை திருப்புகிறார்களா? ஒரு தவறு நடந்து போச்சு அப்படின்றதுக்காக மொத்தமா அதை பிளேட்டை மாத்துவோமா? அது தப்பு இல்லையா? நாம அதை செய்யலாமா? ஒருத்தவங்க தப்பு செஞ்சாங்கன்னா நம்ம 50 தப்பு செய்யலாமா? பெண்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா நம்ம தானே கூட நின்று சரி பண்ணணும். அதுக்கு பதிலாக கேலி பொருளாக்கி இந்த பெரிய விஷயத்தவே அவங்க மீதான பாலியல் சுரண்டல், பாலியல் அத்துமீறல்கள்லாம் ஒண்ணுமே நடக்காத மாதிரி நம்ம வேற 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 வடிவத்துல பேசுறது என்ன மாதிரியான நியாயமா இருக்கும்? நான் இதைத்தான் என் பையன்கிட்ட பேசிட்டு இருந்தேன். இந்த வீடியோவை நான் போடாம இருந்தது காரணமே, 2 நாள் கழிச்சு நான் அந்த வீடியோ போட்டது காரணமே, என் மகன்கிட்ட நான் பேசினேன். இது எப்படி போர்ட்ரேட் ஆகும்? அது ஒரு பெண் செய்த தப்புக்கு பதிலா ஒட்டுமொத்த பெண்கள் சுரண்டப்படுவதையும் கேலி பொருளாக்குவாங்க. அதுதான் இப்ப நடந்திருக்கு. கடைசியா அந்த பொண்ணை கைது பண்ணிட்டாங்க. மனித உரிமை ஆணையம் இதுல சுயமோட்டவா தலையிட்டு அந்த பொண்ணை கைது பண்ணா அவங்க மேல போலீஸ் விசாரணை நடக்கணும்னு ஆர்டர் போட்டு போலீஸ்காரங்க அந்த பொண்ணை தேடி அவங்க வந்து அக்கௌண்ட்டை வந்து டீஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை தேடி கைது பண்ணிட்டாங்க. பாருங்க, அப்ப எல்லாமே கரெக்டா நடக்குது. ஒரு தவறு பண்ணியிருக்கிறாங்க, அவங்க மேல சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அவங்க வெளிநாட்டுக்கு தப்பி போகாம இருக்கிறதுக்காக லுக் அவுட் நோட்டீஸ் வந்து ஏர்போர்ட்ல கொடுக்கப்பட்டது. இந்த பொண்ணை கைது பண்ணிட்டாங்க, முடிஞ்சுச்சு. இனி இது நடக்கக்கூடாது. நம்ம பிள்ளைகளுக்கு அதான் நம்ம சொல்லி கொடுக்கணும், இனி இது நடக்கக்கூடாது. ஆனா இது வரைக்கும் இப்படி நடந்திருக்குல்ல, இப்பயும் நடந்துட்டு இருக்குல்ல, அது நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம பிள்ளைகிட்ட சொல்லணும். இது கேலி பொருள் இல்ல. ஒரு பெண் வந்து தைரியமா வெளியே போய் பொருளாதாரமா, கல்வியா அல்லது விளையாட்டு துறையிலும் ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போது நம்ம புள்ள அப்படின்னு நினப்போடையே எல்லாரும் அவங்கள பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா இது மாதிரியான விஷயங்கள் நடக்காது. இப்படி போலியா வீடியோ போடுறவங்களும் வரமாட்டாங்க. அதனால எல்லாத்தையும் கவனத்துல வச்சுக்கிட்டு பிரிச்சு அறிய தெரியணும், பாகுபடுத்தி பார்க்க தெரியணும், நுட்பத்தை உணர முடியணும், பெண்கள் பக்கம் நம்ம நிக்கணும். தவறு யார் செஞ்சாலும் அது தவறுன்னு சொல்லி பழகணும். ஆனா அதை கேலி கூத்தாகி உண்மையை காவு வாங்கிடக்கூடாது. அதுல நம்ம தெளிவா இருக்கணும்.